ஹலோ ஹாய் வணக்கம். Chitra official ஃபேமிலியிலேருந்து சித்ரா தாங்க பேசுகிறேன். வணக்கம் எல்லாத்துக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் கேட்குற முதல் வார்த்தை அதுதான். ஏன்னா என்னோடய ஃபேமிலிஸில் நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி தான். உங்களை யாரும் நான் பிரித்து பார்க்க எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம். எங்கள் ஊரில் வந்து பூட்டு தான் ஃபேமஸ். ஃபஸ்ட்டு பூட்டு தான், சரியா? திண்டுக்கல் பூட்டு இப்படி தான் இருக்கும். இது வந்து அந்த காலத்தில் வந்து இரும்பில் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் திண்டுக்கல்லோட பூட்டு, இப்படி தான் இருக்கும். இதோட இந்த மாதிரி தான் வடி. நிறைய பேர்த்துக்கு வந்து திண்டுக்கல் பூட்டு எப்படி இருக்குங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், இப்படி தான் இருக்கும் திண்டுக்கல் பூட்டுனா இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் இப்படி தான் இருக்கும் திண்டுக்கல் பூட்டு. இது என்ன நார்மலாக எல்லா ஊர்லேயும் கிடைக்கும்னு நினைக்காதீங்க. இதோட ஃப இது வந்து திண்டுக்கல்ல கிடைக்கும். இந்த பூட்டோட விலையே ஏழ்நூறுரூவா, ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா. இதோட சாவி வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் அதோட சாவி. இப்படி தான் இருக்கும் சாவி. இதை போட்டு இப்படி பூட்டிட்டோம்னா இந்த பூட்டு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. எல்லா ஊர்லேயும் எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸ் ஆனது திண்டுக்கல் பூட்டு தான். ரொம்ப இது வந்து சில்வர், இதுக்கு அடுத்ததும் இருக்குது, இரும்புலேயும் இருக்குது. அந்த காலத்தில் வந்து கதவுக்குலாம் வந்து பழைய காலத்து கதவுல வந்து சாவி இவ்வளோ நீளம் இருக்கும், கிட்டத்தட்ட இவ்வளோ லென்த் இருக்கும் சாவியே. பூட்டு வந்து அந்த காலத்தில் திண்டுக்கல் பூட்டு தான் ஃபேமஸ்ஸு. இரும்பில் போட்டு பூட்டிட்டு போவாங்க. அது அவ்வளோ ஸ்ட்ராங்கு, யாராலையும் கழட்டவே முடியாதுங்க. இருக்குலே ஹை அதுதான். இது ஏழ்நூற்றம்பது ரூபா. இந்த சின்ன பூட்டு தான், இதே ஏழ்நூற்றம்பது ரூபா. பூட்டுக்கு பூட்டு சைஸை பொறுத்து ரேட்டு மாறும், சரிங்களா? நிறைய பேர்த்துக்கு நான் சொ நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லியிருந்தேன், அந்த பூட்டு வந்து எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். வீடியோ எடுக்க டைம் இல்லாதனால எடுக்க முடியல. எந்நேரம் கோயில் ப்ரோக்ராம் அது இதுன்னு சுற்றி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் போயிட்டே இருக்குங்க. பகலில் வீடியோவே அப்லோட் பண்ண முடியல, ரொம்ப சிரமப்படுறேன். பட் இதுதான் வந்து எங்கள் வீட்டோட பூட்டு, வாசக்காலோட பூட்டு. மெயின் வாசக்கால் எப்படின்னு நாளைக்கே உங்களுக்கு நான் அந்த வீடியோவை காட்டுறேன். நாங்கள் புது வீடு தான், புது வீட்டில் நாங்கள் எப்படியெல்லாம் வந்து பொருளை வந்து நாங்கள் போட்டிருக்கோங்கிறத கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவாக நான் காட்டுறேன், சரிங்களா? Okay, bye.